வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, செகண்ட் ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ட்ரையல் நம்பர் வந்து ஃபுல் ட்ரையல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இதை வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பொறுத்தவரையும் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு எழுநூற்றி ரெண்டு. ஓகேங்களா, எழுநூற்றி ரெண்டுக்கு நம்ம ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்த எந்த நம்பருமே மேட்ச் ஆகாமல் போச்சு. இன்றைக்கி எழுநூற்றி ரெண்டு இன்றைக்கி result. ஸோ எழுநூற்றி ரெண்டுக்கு சைபர் வந்து பதினோரு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு பி போர்டில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா, இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நம்ம result வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ரெண்டு. நம்ம அதிகபட்சமாக ரெண்டாம் நம்பர் தான் வந்து அதிகமாக மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நேற்று அடித்த ரெண்டு நம்பர், அதாவது முந்நூற்றி முப்பது ரிசல்ட்லேருந்து இந்த சைபர் தூக்கிட்டு வந்து இங்கே பி போர்டில் வச்சு விட்டாங்க. ஸோ இது எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணதுனால ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு செட் ஆகாமல் போச்சு. நம்ம மை டார்கெட்டில் கூட அப்படி தான். ஸோ வந்து ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு இருபத்தாறு நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் கூட செட்டாக ஏழு அல்லது சைபர் இது வந்து வந்துருச்சு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் board பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து ரெண்டு நம்பருமே வரலாம், அல்லது ரெண்டில் ஒரு நம்பர் வரலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி ரெண்டு நம்பரும் வரல, இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் நமக்கு ஒரு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் நமக்கு அற்புதமான வெற்றி. ஸோ ஏழ்நூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் அஞ்சாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு நல்ல வின்னிங். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் பாஸ் பண்ண முடியாமல் போச்சு. இன்றைக்கி ஏழ்நூற்றி ரெண்டு result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டு. ஆனால் நம்ம கொடுத்தது எண்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், அறுபத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். இது பவரில் மிஸ் ஆயிடுச்சு. சைபர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது result அடிச்சிருந்தாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் அடித்த சைபர் தூக்கி இன்றைக்கி பி போர்டில் வச்சுட்டாங்க. ஓகேங்களா, எதிர்பார்க்கவே இல்லை. அதேமாதிரி ரெண்டு நம்பர் வரும் நல்லாவே தெரியும். ஆனால் ரெண்டுக்கு பவர் ஏழாம் நம்பர் வரும்னு சரியாக நான் இது பண்ண முடியல. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அன்மேட்சிங் தான், பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரா கூட கெஸிங்ஸை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் அஞ்சு வந்து பதினாலு நாள், ரெண்டு வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் அதோட பவர் ஒன்றாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? பி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு வந்து பத்தொம்போது நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து கண்டிப்பாக நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒன்று ஒரு ரெண்டு மாதமே ஆக போகுது. ஒன்றாம் நம்பர் ஓப்பன் ஆகவே இல்லை. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் கேமில் நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஒன்றாம் நம்பர் வரணும். ஆனால் அது வந்து பார்த்தோன்னா பி போர்டில் தான் வரணும். ஸோ எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நாளைக்கு ஓப்பன் ஆச்சுன்னா நாளைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு guessing தான். ஸோ சி போர்டை பொறுத்தவரையும் மூணு வந்து இருபத்தாறு நாள், ஆறு வந்து முப்பத்தாறு நாள், ஏழு வந்து இருபத்தஞ்சி நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள் ஆகுது. அப்படி பார்க்கும்பொழுது சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வரலாம். ரெண்டுக்கு பவர் அடிச்சிருக்காங்க, அடித்தா ஏழாம் நம்பர் வரலாம். இல்லைன்னா ஒரு ஆறாம் நம்பர் வரலாம். இப்படி தான் வரும். ஸோ நாளைக்கு பொறுத்தவரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கேம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்ட்டாக தான் வரும். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது ஒன்று ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று அல்லது அஞ்சு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஆறு அல்லது ஏழு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அப்படி இங்கே ரெண்டில் மிஸ் ஆச்சுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்றாம் நம்பர் வந்துடும். நாளைக்கு வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வந்து கொஞ்சம் கேமில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? சி போர்டில் மூணு போர்டில் ஏதாவது ஒரு போர்டில் ஒன்றாம் நம்பர் வரணும் கணக்கு பிரகாரம். அவங்க எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம். ஓகேங்களா? இது என்னோட தனிப்பட்ட guessing தான். Okay friends, A B B C A C numbers பார்த்தரலாம். எழுபத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, பதினஞ்சு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, ஐம்பத்தி ஒன்று, பதினேழு, இருபத்தாறு, இருபத்தஞ்சி, பன்னெண்டு, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஸோ டவுன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் ஏபிபிசியில் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணிப்பில் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது வந்து guessing தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரவுண்ட் பண்ணி கொடுத்த நம்பர் இங்கே மை டார்கெட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, எழுபத்தொன்று பதினேழு, ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு, இருபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். நாளைக்கு பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த ஒன்றாம் நம்பருக்கு உண்டானதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? இந்த எழுபத்தொன்று பதினேழு, இந்த ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேறு ஒன்றாம் நம்பர் கூட எது வருதோ நீங்கள் அதை செட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்னமோ நாளைக்கு வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தோணுது. கணக்கில் வந்து ஒன்றாம் நம்பர் வரணும். இது வந்து ஒரு guessing தான். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது. அப்படி ஆறு மிஸ் ஆனால் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நம்பரில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பர் மேலே கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒன்றாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது இல்லையா, பி போர்டில் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் வந்து வரது எப்படி வரும்னு தெரியல. ஆனால் கணக்கு பிரகாரம் ஒன்றாம் நம்பர் தான் இறங்கணும். நான் இந்த வீடியோ ஃபுல்லுமே ஒன்றாம் நம்பர் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் நான் சொன்ன மாதிரியே கணக்கில் வந்துச்சுன்னா ஒன்றாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இந்த ஒன்று மிஸ் ஆனால் ஆறு வந்து விழுந்துடும், கண்டிப்பாக பவர் வந்து விழுந்துடும். அதனால் நான் வந்து மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆல் போர்டில் ஒன்று அல்லது ஆறு எடுத்து வந்திருக்கிறேன். ஸோ என்னோடய சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ அண்டர்லைன் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? டார்க் அண்டர்லைன் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது வந்து ஒரு guessing தான். இது என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். நாளைக்கு ஒன்று வந்துச்சுன்னா ஒரு நல்ல வின்னிங், அப்படி வரலன்னா ஆறாம் நம்பர். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. நாளைக்கு ஒன்று இல்லாமல் கேம் இல்லை அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. பார்க்கலாம். இது வந்து ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர், திரும்ப எகைன் ஏழாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பர் வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்ட்டாக அடிப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேங்களா, அந்த மாதிரி தான் ஏழ்நூற்றி ரெண்டு. ஓகேங்களா? result முந்நூற்றி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் எடுத்துகிட்டு வந்து இங்கே பி போர்டில் வச்சாங்க இல்லையா, அதேமாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏழ்நூற்றி ரெண்டு ரிசல்ட்டில் இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் ஏதோ ஒரு நம்பர் எடுத்து இங்கே வைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் வாய்ப்பு இருக்குது, ரிப்பீட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏழு ரெண்டு ரெண்டில் ஏதோ ஒன்று வரலாம். ஸோ அதனால் வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்கள் கணக்கில் நான் கொடுத்த மாதிரியே வருதான்னு பாருங்கள். இது வந்து ஒரு கற்பனையான guessing தான். ஸோ இது என்னோட தனிப்பட்ட கணிப்பு மட்டும்தான். பிசி பெஸ்ட்டு போர்டில் ஏழு அல்லது ரெண்டு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி வைங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா? Okay friends, formula three digit பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, அறுநூற்றி பதினேழு, அறுநூற்றி பன்னெண்டு, நூற்றி எழுபத்தாறு, அறுநூற்றி எழுபத்தொன்று, ஐநூற்றி இருபத்தாறு, ஐநூற்றி இருபத்தி ஒன்று, அறுநூற்றி பதினஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தொன்று, அறுநூற்றி இருபத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, அறுநூற்றி இருபத்தி ஏழுன்னு சொல்லி எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே இருக்கிற செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு தான் நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு செட் பிசி பாஸ் ஆகலாம், அல்லது நம்மளுக்கு லக் இருந்துச்சுன்னா த்ரீ டிஜிட் கூட பாஸ் ஆகலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கிறேன். இந்த செட்டில் இருக்கிறதுல ஒரு பிசி வின்னிங் வரணும் நாளைக்கு பொறுத்த வரையும். ஸோ கேம் அங்கே எப்படி வருதுன்னு எனக்கு தெரியாது.
எல்லாமே அந்த மிஷின் எப்படி சுற்றி முடிக்குதோ அதுதான். நம்ம வந்து மிஷின் கூட தான் போராடுறோம். கரெக்டாக நம்ம வந்து சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நாளைக்கு ஒரு வின்னிங் வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அது பிசியாக வரும்னு எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என்னோட தனிப்பட்ட guessing மட்டும்தான். Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.